ஆட முடிச்சுட்டிங்க போங்க, ஏனுக்கு இப்படி பண்ணிட்டீங்களாங்க அப்படின்னு இன்னைக்கு பங்களாதேஷ்லாம் அழுது இருக்காங்க. நம்ம அங்கே இருக்கேன் ரெண்டாவது டெஸ்ட்லாம் இப்படிலாம் பண்ணோம்னா விளாட மாட்டோம், நாங்கள் புறக்கணிச்சுட்டு போயிட்டே இருப்போம். போ போனால் உடனே போயிருந்துருவீங்களா? போகாத இரு ஆடுன்னு சொல்லுங்கங்க, ஏங்க நீங்கள் வேறு அப்படி பங்களாதேஷ் இன்னைக்கு வருத்தப்பட்டு இருக்காங்க. முதல் டெஸ்ட் மேட்சை இந்திய அணி ஜெயிச்சாச்சு. என்னதான் டே ஒன்ல ஆரம்பத்தில் வந்துட்டு எந்த அளவுக்கு பங்களாதேஷுடைய பவுலர்ஸ் டாமினேட் பண்ணியிருந்தாலும் கூட அதுலேருந்து நம்ம Ravichandran Ashwin அண்ட் ravindra jadeja போட்ட பார்ட்னர்ஷிப் மேட்சை திரும்ப இந்தியாவுக்கு கொண்டு வந்துச்சு. அங்கிருந்து இறக்கமே கிடையாது. ஏத்தந்தே அண்ணே என்னன்னே திருப்பதி மலை மேலே ஏற்றுன மாதிரி இந்த ஏற்று ஏற்றி கொண்டு வந்து இங்கே நிறுத்திட்டேனே அண்ணே நீ அப்படின்ற மாதிரி மொட்டையை மொட்டை கூட அனுப்புவேன் தம்பி, சும்மாலாம் இல்லை அப்படின்னு சொல்லி மொட்டையும் போட்டு இறக்கி லட்டை கையில் கொடுத்து, அதுவும் நல்ல ஸ்பெஷல் லட்டு வேற இப்போ கொடுத்து அனுப்பி கீழே போட்டாங்க நாம பாய் அப்படின்னு சொல்லி. இப்போ பங்களாதேஷ் வந்து திருப்பதி லட்டு கையில் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது, ரெண்டாவது மேட்ச் ஆடலாமான்னு யோசிச்சுட்டு இருந்த நேரத்தில் வீடியோ நம்ம போட்டுக்கிட்டு இருக்கிறோம். எஸ், பங்களாதேஷ் அவங்களுடைய ரெண்டாவது இன்னிங்ஸில் இரநூத்தி முப்பத்தி நாலுக்குலாம் ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இந்த நிலைமையில பார்த்தீங்க அப்படின்னா நம்ம Ravichandran Ashwin அவர்கள் சிக்ஸ் விக்கெட் ஹால் வேற. ஏன்னா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் நீங்கள் பவுலிங் போடல, செகண்ட் இன்னிங்ஸில் மட்டும் எதுக்குனே போட்டீங்க நீங்கள் அப்படின்ற மாதிரி அவங்க கேட்க, ஸ்டால்வாட் பர்ஃபார்மன்சஸ் அடுத்தடுத்து அடுத்தடுத்து எல்லா இடத்துலையும் சேவியராக ஒவ்வொருத்தவங்க நின்றுட்டே இருந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் முதல்ல ஜெய்ஸ்வால் அவர்கள் நம்முடைய இந்திய அணியை காப்பாற்றி ஒரு பார்ட்னர்ஷிப் ரிஷப் பண்ட் கூட போட்டதாக இருக்கட்டும், KL Rahul நடுவில் ஒரு சின்ன ஸ்டெடினஸை கொடுத்ததாக இருக்கட்டும், அங்கேருந்து இவங்க ரெண்டு பேருடைய இந்த கிட்டத்தட்ட இரநூறு ரன் கிட்ட வந்து அந்த ஒரு one ninety nine run partnership Ravichandran Ashwin and Ravindra Jadeja. அதுக்கடுத்து திரும்ப செகண்ட் இன்னிங்ஸில் பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் ஜஸ்பிரித் பும்ராவோட தலைமையில் போட்ட ஒரு ஃபாஸ்ட் பவுலிங் அட்டாக், சரியான fast bowling. So day one and day two day த்ரீன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு ரெண்டு டீம்லையும் ஃபாஸ்ட் பவுலர்ஸ் தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக டாமினேட் பண்ணாங்க. ஆனால் இந்த டே ஃபோரை பொறுத்த வரைக்கும் சரி கம்ப்ளீட்லி ஸ்பின்னு தான். டே த்ரீயோடைய பாதியில் ஆரம்பிச்சது, அதுலேருந்து இந்த டே ஃபோர் வரைக்குமே வந்து ஸ்பின்னர்ஸ் தான் வந்துட்டு முழுசாக வந்து தாக்கியிருக்கிறாங்க. ரவிச்சந்திரன் அஸ்வினுடைய தலைமையில் அவர் ஆறு விக்கெட், ravindra jadeja அவர் மூணு விக்கெட்டு அடுத்து போட்டு போயிட்டே இருந்துட்டாங்க. நடுவில் பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ் வந்துட்டு ஒரு கம்பேக் கொடுக்கலான்னு ட்ரை பண்ணாங்க. அதே மாதிரி செகண்ட் இன்னிங்ஸ்லையும் இந்திய அணியை வந்துட்டு ஸ்டார்டிங்கில் டாப் ஃபோரில் ஒரு மூணு பேரை கரெக்டாங்க. ஆனால் Shubman Gill அவர்கள் போட்ட செஞ்சுரியும் கூட சேர்ந்து நம்மளுடைய ரிஷப் பண்ட் போட்ட செஞ்சுரியும் மேட்ச்சில் கொஞ்சம் கூட திரும்பவும் அவங்கள உள்ளே வரவிடாமல் பண்ணிச்சு. ஸோ நாலு இன்னிங்ஸ்லையுமே பேட்டிங் அண்ட் பவுலிங் எல்லாத்துலேயுமே இந்திய அணி தலை சிறந்து நின்னதுனால தான் இந்த மேட்ச் அவங்களால இன்னைக்கு ஜெயிக்க முடிஞ்சுது. ஸோ ஸ்டால்வார்ட் பர்ஃபார்மன்சஸ் ஒரு பக்கம் இருக்க, கேப்டன்சியை பொறுத்த வரைக்கும் Rohit sharma கிட்ட நம்ம நிறைய விஷயங்களை எதிர்பார்த்து இந்த சீரீஸ்க்குள்ள வந்தோம். ஏன்னா ஓடிஐயை விடுங்க, டி டுவெண்ட்டியில் வேர்ல்டு கப் அடிச்சு கொடுத்த கேப்டன்பா, கேப்டன்சியில் என்னப்பா பண்ணுறாரு அவர் அப்படின்னு கேட்டவங்க எல்லாருக்குமே இந்த டெஸ்ட் மேட்ச்சில் உண்மையாகவே அவருடைய ரொட்டேஷனல் பவுலர்ஸாக இருக்கட்டும் எல்லாத்துலேயுமே வந்துட்டு அவரும் அவரோட கேப்டனாக டீமுக்கு எந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்ஸ் கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு கொடுத்தாரு. ஒரு இடத்துல எல்லாருக்குமே என்ன தோணுச்சு அப்படின்னா ஃபாஸ்ட் பவுலர்ஸே வச்சு போகலாமா இல்லை ஸ்பின் பவுலர்ஸ் வச்சு போகலாமா அப்படிங்கிற அந்த ஒரு டைலமா இருந்தப்போ ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் கரெக்டாக ஃபாஸ்ட் பவுலர்ஸை ஜாஸ்தியாக யூஸ் பண்ணி ஸ்பின்னர்ஸ்க்கு தேவையான ஓவர்ஸை மட்டும் கொடுத்தாரு. ஏன்னா அந்த பிச் ஃபாஸ்ட் பவுலர்ஸ் நல்ல அசிஸ்டன்ஸ் இருந்துச்சுங்கிறனால. ஆனால் வேற செகண்ட் இன்னிங்ஸ் பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் இது ஸ்பின் டாமினன்ட் ஆயிடுச்சு. டே த்ரீக்கு மேலே போயிருச்சு அப்படின்னாலே ஸ்பின்னு தான், ஃபாஸ்ட் பவுலர்ஸ்லாம் ரெஸ்ட் பண்ணுன்ற மாதிரி அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து Rohit sharma உள்ளே கொண்டு வந்தது இன் சூசிங் his bowlers, அதுவுமே ரொம்ப சூப்பரான ஒரு விஷயம். ஸோ பவுலர்களை தேர்ந்தெடுத்த ravindra jadeja, Ravichandran Ashwin ஐ போன்ற வீரர்களை உள்ளே கொண்டு வந்த Rohit sharma வாக இருக்கட்டும், இல்லை கம்பேக் மேட்ச்ல ஆடி வேற மாதிரி ஒரு செஞ்சுரியை போட்ட ரிஷப் பண்டா இருக்கட்டும், நான் வந்து இந்த டீம்ல ஏன் இருக்கேன்னு கேட்குறவங்களுக்குலாம் இதுதான் பதில்னு சொன்ன Shubman Gill ஆகட்டும், எல்லாத்துலேயுமே இந்தியா இந்த ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச்ல தான் யாருங்கிறது நிரூபிச்சிருக்காங்க. ஹோம் சாயில்ல. தொடர்ந்து ரெண்டாவது மேட்ச் நடக்குது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. நீங்க இந்த மேட்சை டே ஒன்ல இந்தியா ஜெயிக்கும்னு நினைச்சீங்களா, இல்லை ஏங்க கம்பேக்லாம் கொடுத்துருவாங்க அப்படின்னு நம்புனீங்களா, என்ன நினைச்சுங்கிறத கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. இன்னும் சூப்பரான வீடியோ நான் உங்களுக்கு பார்க்குறது ரொம்ப பிடித்துங்கள். ஓகே பாய்.